அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அடிக்கடி உலு நீங்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, பொதுவாக ஒலு முறிந்தவுடன் மீண்டும் ஒலு செய்து கொள்ள வேண்டும் என்ற சட்டத்தை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் உடல் உபாதைகள் காரணமாக சிலருக்கு அடிக்கடி சிறுநீர் சொட்டிக்கொண்டே இருக்கும், சிலருக்கு அடிக்கடி காற்று பிரிந்து கொண்டே இருக்கும். இவ்வாறான உபாதைகள் உள்ளவர்கள் அடிக்கடி ஒலு நீங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதே இந்த கேள்வியின் சாரம்சம். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொடர்பாக என்ன வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டால் நம்முடைய நடவடிக்கையை அதற்கு ஏற்ப அமைத்துக் கொள்ளலாம். புகாரி என்ற நூலில் 228வது செய்தியில் இதற்கான வழிகாட்டுதல் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஃபாத்திமா என்ற ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு இருக்கக்கூடிய ஒரு இயற்கை உபாதையை சொல்லி அதுபோன்ற சந்தர்ப்பத்தில் தான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், தொழுகையை விட்டுவிடலாமா என்று கேள்வி கேட்கிறார். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கும் பொழுது, இது உனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு வகையான பலகீனம், இதனால் நீ தொழுகையை விடுவதற்கெல்லாம் உனக்கு அனுமதி இல்லை. ஒரு ஒலு செய்து கொண்டு அதில் ஒரு கடமையான தொழுகையை நிறைவேற்றிவிட்டு உபரியான தொழுகைகள் எவ்வளவு வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். அடுத்த கடமையான தொழுகைக்கு தயாராகும் பொழுது அசுத்தமான அந்த இடத்தை தூய்மை செய்துவிட்டு மீண்டும் ஒலு செய்து கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டுகிறார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய சட்ட விளக்கம் என்னவென்றால், ஒருவருக்கு அடிக்கடி உலு நீங்கக்கூடிய உபாதை இருக்குமேயானால் ஒரு ஒலுவை கொண்டு அவர் ஒரு கடமையான தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஹதீஸில் கடமையான தொழுகையை மட்டும் என்ற வாசகம் வரவில்லையே, நீங்கள் எப்படி இதற்கு இப்படி ஒரு விளக்கம் சொல்லுகிறீர்கள் என்று கூட உங்களுக்கு சந்தேகம் வரலாம். ஹதீஸில் அடுத்த தொழுகைக்காக தயாராகும் பொழுது என்ற வாசகம் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒரு தொழுகை மறு தொழுகை என்ற வாசகமெல்லாம் கடமையான தொழுகைகளை குறிக்கக்கூடியதற்காக பயன்படுத்தப்படுபவை. அப்படி இருக்க ஒரு தொழுகைக்காக நீ ஒலு செய்து கொண்டு அதற்கு பிறகு ஒலுவை முறிக்கக்கூடிய இந்த உபாதைகள் ஏற்பட்டாலும் அது குறித்து நீ கவலைப்பட தேவையில்லை. அடுத்த தொழுகைக்கு தயாராகும் பொழுது தூய்மை செய்து கொண்டு மீண்டும் ஒலு செய்து கொள் என்று அல்லாஹுடைய தூதர் பயன்படுத்தக்கூடிய வாசகத்திலிருந்து அவர் ஒரு ஒலுவில் ஒரு கடமையான தொழுகையை தொழுதுவிட்டு உபரியான தொழுகைகள் எவ்வளவு வேண்டுமானாலும் தொழலாம், அடுத்த கடமையான தொழுகைக்கு தயாராகும் போது மீண்டும் ஒலு செய்து கொள்ள வேண்டும் என்பதே இதன் வழிகாட்டுதல். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.